ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 205வது பாடல் ஐக்கிய நிலை பெற வேண்டி பாடியது. இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலமூட இருளற விளங்கி ஆறு முகமொடு கலந்து வேதம் இளையன இரண்டு பேரும் அழகான பரிமள சுகந்த வீத மயமென மகிழ்ந்து தேவர் பணியவின் மடந்தை பாத மலர் தூவ பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமையில் உடன் குலாவி வரவேணும். அரியயன் அறிந்திடாத அடியினை சிவந்த பாதம் அடியென விளங்கியாடு நடராஜன் அழலுறும் இரும்பின் மேனி மகிழ்மரகதம் பெண்ணாகும் அயலணி சிவன் புராரி அருள் சேயே. மறுவலர்கள் தின்பனார முடி உடல் நடுங்காவி மரளி அவுணர்வென்ற வேலை உடையோனே. வளைகுலம் அலங்கு காவேரியின் வடபுறம் சுவாமி மலைமீசை விளங்கு தேவ பெருமாளே. பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமையிலுடன் குலாவி வரவேணும். வளைகுலம் அலங்கு காவேரியின் வடபுறம் சுவாமி மலைமீசை விளங்கு தேவ பெருமாளே. மலைமீசை விளங்கு தேவ பெருமாளே. மலைமீசை விளங்கு தேவ பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திருமாலும் அயனும் தேடி தேடி அறிதற்கரிதான இரண்டு திருவடிகளை உடையவரும் தமது தூக்கிய திருவடியால் உலகம் எல்லாம் முதலானவர் என்று விளக்கி அருட்பெரும் ஜோதியாக ஆனந்த நடனம் ஆடிய நடராஜ பெருமானும் நெருப்பில் இட்ட இரும்பு போல் ஒளிரும் செம்மேனியைக் கண்டு மகிழ்கின்ற மரகத மேனியை உடைய மலைமகள் தன் அருகில் இருப்பவரும் மங்களத்தை அளிப்பவரும் திரிபுரங்களை தகனம் செய்த சிவபெருமான் பெற்ற திருப்புதல்வரே, அசுரர்கள் வலிமை பெற்று அலங்கார மாலை அணிகலன்களுடன் வர அவர்கள் அச்சத்தால் நடுங்க யமன் உண்ண வெற்றி பெற வேலாயுதப் படைக்கலத்தை உடையவரே, சங்குகள் உருண்டு விளையாடும் ஒளி நிறைந்த காவேரியின் வடபுறத்தில் விளங்குகின்ற சுவாமிமலை என்னும் திருவேரக திருப்பதியில் எழுந்தருளுள்ள தேவர்களின் தலைவரே, அடியேன் சிவயோகத்தை மேற்கொண்டு புருவ மத்தியில் அறிவு கண்கொண்டு பிறவிப்பிணியாகிய நல்வினை தீவினை இரு வினைகளும் பயந்து ஓடி போகவும் ஆணவ மலம் தேயவும் ஞான ஒளி வீசப் பெற்று விளக்கமுற்று தேவரீருடைய ஆறு திருமுகங்களின் கருணை பிரவாகத்தில் கலந்து பரமான்மாவாகிய தேவரீரும் ஜீவான்மாவாகிய அடியேனும் நல்ல மலர் மணம் போன்று அத்வைதமாக கலந்து தேவர்கள் வணங்கவும் தெய்வயானை அம்மையாரின் திருவடி மேல் கற்பக மலர் மாறி பொழியவும் பல கோடி முனிவர்கள் சூழ அன்பு கொண்டு புகழ்ந்து பாட பெரிய மயிலின் மீது அமர்ந்து உல்லாசமாக உலாவி வரவேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். பிறவிக்கு காரணமாக நல்வினை தீவினை இரண்டும் போக இறைவன் காட்சி உண்டாகும். ஆணவ இருள் தன்னை மறைக்கும், ஆன்மாவை மறைக்கும். ஆணவம் அகல சக்தி பதிந்து சிவத்துடன் இரண்டர கலந்து பூரண இன்பத்தை துய்க்கும். சுவாமி என்ற வடமொழிக்கு ஸ்வம் உடைமை சொத்து என்ற பொருளால் உலகங்கள் உயிர்கள் அனைத்தையும் உடைமையாக உடையவன் எவரோ அவரே சுவாமி எனப்படுகிறார். முருகனுக்கு தான் சுவாமி என்ற திருநாமம் உரியது. மற்ற தேவர்களுக்கு உபசாரமே ஆகும். சிவப்புதல்வரே, வேலாயுதரே, சுவாமிமலை உறைபவரே, இருவினை ஒப்பு மலபரிபாகம் உற்று ஞான வழி திறக்கப் பெற்று சிவயோகியாகி தேவரீருடன் அத்வைதமுற்று கலந்து மயில் மேல் அமர்ந்து இனிது உலாவி வர வேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் சிவகுரு சுவாமிநாத திருவடியை பற்றி நம் ஆணவாதி மலங்கள் இரு வினைகள் களைந்து சிவயோக வழியில் நின்று முக்தி பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.